ஹாய் ஹலோ உறவுகளே, டெய்லியும் வீடியோ என்னால் போட முடியல. ஏன்னா என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. வாழ்கிறதே இங்கே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் வீடியோவே போடலை. இன்றைக்கி வந்து மே பத்து, இன்றைக்கி கேதார்நாத்தும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இங்கே ஸ்கூல் நான் நம்ம ஒரு தனியார் அரூர் வட்டத்தில் நானூற்றி தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்திருக்காங்க. பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு மூணு இடமே நம்ம தருமபுரி மாவட்டம் வந்திருக்கு அப்படின்ற போது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இது ரொம்ப இது எப்பயுமே அந்த ஸ்கூல் ஜைன் ஸ்கூல் பெரிய விஷயம் தான், எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்துடுவாங்க. பட் இந்த டைம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தவங்களுக்கு, படித்து பெருமை சேர்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிகள். என்னால் படிக்க முடியலனா கூட படித்து நல்ல மார்க் நம்ம மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்குறாங்களே, அது பெரிய விஷயம் தான். ரொம்ப சந்தோ அந்த மாவட்டத்தில் நானும் வாழ்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உறவுகளே. ஏன் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் வீடியோ எதுவும் போடுறதில்ல. எங்கேயும் போகிறதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கஷ்டமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வீடியோ எதுவும் ரெகுலராக போடுறதில்ல. கண்டினியூவாக ஆட்டு மேய்க்க போகிறேன், மறுபடியும் வரேன், அதையே டெய்லியும் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் எதுவும் வீடியோவை அப்லோட் பண்ணலை. இனிமேட்டுக்கு ஏதாவது கொஞ்சம் நல்ல வீடியோவோ எடிட் ப இது எடிட் பண்ணி போடுற மாதிரி போடலான் இருக்கேன் உறவுகளே. நன்றி.